இங்கே எல்லா அரசியல் கட்சிகளும் வாக்கு சேகரிக்கிறாங்க. எதை சொல்லி வாக்கு சேகரிக்கிறார்கள்? அதை உற்று நோக்கி கவனித்தால் உங்களுக்கு தெரியும். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இந்தியா கூட்டணி என்ற பெயர் வைத்துக் கொண்டு அவர்கள் கடந்த முறை ஜனநாயக கூட்டணி என்று பெயர் வைத்திருந்தார்கள். இந்த முறை அந்த ஜனநாயக கூட்டணியை முடித்துவிட்டு இந்தியா கூட்டணி என்று பெயர் வைத்து அந்த கூட்டணிக்காக வாக்கு சேகரிக்கிறாங்க. நாம் என்ன கேட்கிறோம்? இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்று நேற்று அல்ல, கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க. நடுவில் ஒரே ஒரு தேர்தலுக்காக மட்டும்தான் இந்த கூட்டணி பேரம் கடைசியில செட் ஆகாம ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னாரு, நாங்க கூடாய் நட்பு கேடாய் விளையும் அப்படின்னு காங்கிரஸ் கூட்டணியை கழட்டி விட்டார். அதை தாண்டி இந்த நிமிடம் வரை 20 ஆண்டு காலமாக இந்த திமுகவும் காங்கிரசும் கூட்டணியில இருக்கிறீர்களே, குறைந்தபட்சம் இந்த திமுக காங்கிரசோட கூட்டணி வைக்கும் பொழுது அவர்களிடத்திலே காவிரியிலே உரிமையை, காவிரி நதிநீர் உரிமையில 110 TMCயை மேகதாதுக்கு குறுக்கே அணை கட்டக்கூடாது என்ற வார்த்தையை கேட்டு கூட்டணி பேரம் பேசப்பட்டுச்சா? கூட்டணி அதை வைத்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சா? நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேல வந்து அப்ப கூட்டணி வைக்கும் பொழுது குறைந்தபட்சம் தமிழர்களின் உரிமை, தமிழர்களுடைய அந்த காவிரி உரிமையை பெற்றுத் தருவதற்காக நாங்க 10 சீட்டு தர்றோம், மேகதாதின் குறுக்கே அணையை கட்டாதீங்க, காவிரி நீரில் 110 TMCயை கொடுத்துருங்கன்னு காங்கிரசிடம் கேட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் இவர்களுடைய கூட்டணி பேரம் பேசினாங்களா? இல்ல. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் ஒரு பக்கம் கூட்டணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் பக்கம் ஒரு கூட்டணி, இப்படி பல கூட்டணிகளுக்கு நடுவில் மக்களோடு கூட்டணி வைத்து களத்திலே நிற்கின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். நாங்கள் நம்பி நிற்கிறோம், உங்களை நம்பி நிற்கிறோம். இங்கு வாக்கு கேட்கறதுக்கு அவர்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்ப வாக்கு கேட்க வர்றவங்க குறைந்தபட்சம் அவங்க செய்த சாதனைகளை சொல்லி கேட்கலாம். பாஜக சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. 10 ஆண்டு காலம் அவர்கள் சும்மா தான் இருந்தாங்களே தவிர ஒரு முறை கூட இந்த மக்களின் நலனுக்காக அவர்கள் உதவியதில்லை. அப்படி இருக்கும் பொழுது வாக்குக்கு காசை கொடுத்து வாக்கு வாங்குவது, கூட்டம் கூட்டுவதற்கு காசு கொடுத்து கூட்டம் கூட்டுவது, இதை மட்டுமே வைத்துத்தான் இவர்களுடைய அரசியல் நகர்ந்துகிட்டு இருக்கே தவிர வேற ஒண்ணும் இல்லை. இதே கூட்டணி கட்சிகள் இதே ஓட்டு கேட்க போகின்ற பக்கத்து மாவட்டத்தில் துரைமுருகன் அவருடைய மகன் இருக்கார், அண்ணன் கதிரானந்த். அண்ணன் கதிரானந்த் வாக்கு கேட்க போகும் பொழுது ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றாரு. அங்க இருக்கிற மகளிர் எல்லாம் பார்த்து ஒரு வார்த்தை கேட்கிறாரு, என்ன எல்லாம் பல பலன்னு வந்திருக்கீங்க, பேரன் லவ்லி போட்டிருக்கீங்களா, காசு வந்துச்சா, யாரு ஸ்டாலின் ஐயா போட்ட காசு வந்துருச்சா அப்படின்னு எங்கள் வீட்டு பெண்களை அவமானப்படுத்துவது போல பேரன் லவ்லி போட்டு வந்திருக்கீங்க, ஏன் காசுல தானே போட்டு வந்திருக்கீங்கன்னு எகத்தாளம் பேசுறாரு ஐயா கதிரானந்த். இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த மக்களை பார்த்து 7 கோடி ரூபாய்க்கு நான் ரோடு போட்டு கொடுத்தேன், நீ எப்படி என்ன கேள்வி கேட்கலன்னு பேசுறாரு. இதுதான் திமுகவுடைய உண்மை முகம். இப்ப அண்ணன் கதிரானந்த் அவர்கள் எங்களை பார்த்து கேட்கிறாருல்ல, எங்கள் வீட்டு பெண்களை பார்த்து, எங்கள் தாய்மார்களை பார்த்து லிப்ஸ்டிக் போட்டு வந்துட்டீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்துட்டீங்களா, ஸ்டாலின் கொடுத்த காசான்னு கேட்கிறாருல. ஐயா நாங்க உங்க காசுல இல்லைங்கயா, வரி பணத்துல இல்லைங்கயா, என் சொந்த காசு போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேங்கயா, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, பான்ஸ் பேரன் லவ்லி நல்லா போட்டு கலரா நல்லா ஒப்பனையா இருந்துட்டு போங்களேன், யாரும் உங்களை கேட்க போறது இல்லையே, நல்லா மேக்கப் போட்டுக்க, மக்களுக்காக உழைக்கக்கூடிய நீங்கள் எப்படி நீங்க அதை பேசுவீங்க? சரி இதுவும் பத்தலைங்கயா, எனக்கு பத்தல அப்படின்னா எங்க வீட்டு பெண்களை அசிங்கப்படுத்தல, இந்தா உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் வாய் கொஞ்சம் நீளம், நல்லா போட்டுக்கோங்க, இதை போட்டுட்டு நீங்க நல்லா போய் உட்கார்ந்து கொரட்டை விட்டு தூங்குங்க. இதுவரை நாடாளுமன்றத்துக்கு போன நீங்கள் எங்கள் மக்களுக்காக இதுவரை நாடாளுமன்றத்தில் முழங்கியதுண்டா, பேசியதுண்டா? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு நாடாளுமன்ற பொறுப்பு? இதே நாங்கள் களத்தில் நிறுத்திருக்காக்கா வித்யாராணி வீரப்பன் நாடாளுமன்றத்துல உள்ள போனா கேள்வி கேட்பாங்க, மோடி நடுங்குவாரு. ஏன்னா மோடி இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவே எங்கள் சியான் வீரப்பனை பார்த்து பயந்துச்சு. அது அந்த வரலாறு, இது புதிய வரலாறு. நாங்கள் எழுதணும். பிரபாகரனின் பிள்ளைகள், அண்ணன் வீரப்பனுடைய மகன்கள் மகள்கள் நாடாளுமன்றத்தை நிரப்புவதற்கு நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்துல வாக்களிக்கணும். ஒளிவாங்கி சின்னம் என்பது தேர்தல் ஆணையம் தேடி கண்டுபிடிச்சு எங்களுக்கு கொடுத்திருக்கு. நாங்களும் நினைச்சு பார்த்தோம். இப்ப நிறைய பேரு என்ன சொல்றாங்க, இன்னும் நிறைய பேரு எங்களை பார்த்து கதறாங்க. என்ன சொல்றாங்க, ஐயா ஸ்டாலின் திமுக இருக்கிற கும்பல் என்ன சொல்றாங்கன்னா, கருணாநிதி நம்ம IT wing இருக்குல்ல, சேட்டை பிடிச்ச ஐடி விங்ல முதல் IT wing நாம் தமிழர் கட்சியோட IT wing தான். அந்த IT wing என்ன பண்றாங்க, கலைஞர் கருணாநிதி இந்த ஒளிவாங்கி படத்தை வச்சிருக்கிற ஒரு படத்தை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு படத்தை எடுத்து போடுறான். அண்ணாதுரை பேசுற மாதிரி ஒரு படம் எடுத்து போடுறாங்க. அதே போல ஐயா எம்ஜிஆர் இருக்கிறது, அம்மையார் ஜெயலலிதா முன்பாக பேசியது, இதெல்லாம் எடுத்து போடுறாங்க. அங்கிருந்து திமுக உடன்பிறப்புகள் எங்களை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல, எங்கள் தலைவர்கள் படத்தை போட்டு நீங்க ஓட்டு கேட்கறீங்க? சரிங்க, நாங்க இப்ப உணர்ந்துட்டோங்க, உங்க தலைவர்கள் படத்தை நாங்க போடல. உனக்கு தெம்பும் திராணியும் இருந்தா உண்மையிலுமே நீ திமுக அதிமுக கரவேட்டி கட்டுறது உண்மையா இருந்தா, நீ சோத்துல உப்பு போடுறீங்களா இருந்தா எங்கள் சின்னம் இல்லாது மக்களிடத்துல சந்திச்சு நீ தாராளமா ஓட்டு கேள, நாங்க எதுவுமே சொல்லையே.
என் சின்னம் தாண்டா உனக்கே உதவுது. இவர்கள் எங்களை பார்த்து கிண்டல் பண்றான், ஏளனம் பண்றான். இதுல புதுசா இப்ப Udhayanidhi stalin பெரும் புரட்சியாளருங்க, சாதாரண ஆள் கிடையாது. மாமன்னன் படத்துல காமெடி ரோல்ல நடிச்சு இன்னைக்கு உலக புகழ்பெற்ற உதயநிதி, அவருக்கு ஒரு பாட்டு எழுதுறாங்க, பாட்டு உதயநிதி உதயநிதின்னு. அந்த பாட்டு அப்படி எழுதியிருக்க கூடாது ஐயா. உண்மையிலுமே வரிகள் என்ன தெரியுமா? உதயநிதி உதயநிதி உருட்டு மன்னன் உதயநிதி, ஊரு முழுக்க உளறி திரியும் உதவாக்கர உதயநிதி. இந்த பாட்டை தான் எழுதி இருக்கணும். என்னத்தை சாட்சி கிழிச்சார் ஐயா Udhayanidhi stalin தெரியல. அவருக்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் திரளுதான் இளைஞர்கள். ஏய் இங்க வந்து பாரு, நரைச்ச முடி எத்தனை இருக்குது, இளைஞர் பட்டாளம் எங்க இருக்கு, முதல்ல செய்தி போடுறவங்க வந்து பார்த்துட்டு பேசு. இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் அரசியலை உற்று நோக்கிறான். அதுல பதறி போனவன் சின்னத்தை பறிச்சு பார்த்தான். ஓட்டு கேட்க போற இடங்கள்ல கேள்வி கேட்டு பாக்குறாங்க, மக்கள் கேள்வி கேட்கறாங்க. அதை திசை திருப்புறான். என்னன்னு நீங்க கேள்வி கேட்கறீங்க, நீங்க நாம் தமிழர் கட்சியா? ஒரு எம்பி எம்எல்ஏ கேட்கிறாருங்க, நீ நாம் தமிழர் கட்சியா, என்ன நீ கேள்வி கேட்கிற? கேள்வி கேட்டாலே நாம் தமிழர் கட்சின்னு உனக்கு அடிவயிறு கலங்குற அளவுக்கு அண்ணன் சீமான் களத்துல வேலை செஞ்சிருக்காரு. இந்த தேர்தல்ல மாபெரும் மாற்றத்தை எதிர்நோக்கி நிக்கிறோம். இந்த தேர்தல் என்பது ஆரிய திராவிட திருட்டு கூட்டத்திற்கும் மான தமிழர்களுக்குமான சண்டை. இந்த சண்டையில தமிழர்கள் நாம வெல்றோமா இல்ல அவர்கள் வீழ்றாங்களா? ரெண்டுக்கும் ஒண்ணுதான். அவன் வீழணும், அவ்வளவுதான் நம்ம நோக்கம். இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் வரிசை எண் 10ல இந்த ஒளிவாங்கி சின்னம் இருக்கு. அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. இதுவரை இந்த கிருஷ்ணகிரி கர்நாடகா கேரள எல்லை காட்டுக்குள்ள கேட்ட அந்த துப்பாக்கி சத்தம் நாடாளுமன்றத்தில் முழக்கமாக கேட்பதற்கு அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். கட்டாயம் நாடாளுமன்றத்தை நாம் தமிழர் மன்றமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.